الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وكذلك جعلناكم أمة وسطا. وفي مقام آخر: قل لعبادي يقولوا التي هي أحسن. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: خير الأمور أوسطها، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை சிறந்த படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். மற்ற படைப்பினங்களை விட உயர்ந்தவனாக உலகத்தில் வாழும் காலத்தில் தனது பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். காரணம், அவன் தான் தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, அதை பிறரிடத்தில் எப்படி பகிர்வது என்பதை மனிதன் மற்ற படைப்பினங்களை தவிர்த்து மனிதன் அதை செம்மையாக தெரிந்து வைத்திருக்கிறான். அதற்காக வேண்டித்தான் உலகத்தில் அனுப்பப்பட்ட பல்வேறு சமுதாயங்களில் சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்தை ஆக்கியிருக்கிறான். இப்ப மனிதன் தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை நடுநிலையான சிந்தனையோடு எதிர்கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு செயலை மனிதன் ஆர்வத்தோடு இன்று செய்கிறான், நாளை ஆர்வம் குறைவினால் அதை விட்டு விடுவதை அல்லாஹ் விரும்பவில்லை.
நேர்த்தியாக செம்மையாக செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். விழிப்புணர்வோடு கவனமோடு மேற்கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸில் சொல்லுவார்கள், ஹைருல் உமூரி அவ்சத்துஹா, காரியங்களில் மிகச் சிறந்ததும் செம்மையானதும் அதில் நடுநிலையை கையாள்வதுதான். எல்லா மார்க்கத்தினுடைய சட்டங்களையும் நீங்கள் பட்டியலிட்டு பாருங்கள், நடுநிலையான சிந்தனையுடையவர்களை அல்லாஹ் வரவேற்கிறான். வணக்கத்தில் நடுநிலை, ஆர்வம் வந்தால் அதிகமாக செய்வது, இல்லை என்றால் ஒன்றுமில்லாமல் விட்டுவிடுவது, இதை அல்லாஹ் வெறுக்கிறான். செலவழிப்பதில் நடுநிலை, தனது செயல்களில் நடுநிலை. உலகத்தினுடைய எல்லா விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு உணவை சமைத்தாலும் கூட அதில் உப்பையும் காரத்தையும் ஒருவர் தூக்கி அதிகமாக போட்டுவிட்டால் உணவு பண்டம் குப்பையில் போய்விடுகிறது. உப்பையும் காரத்தையும் அவர் குறைத்து விட்டால் உணவு பண்டம் சாப்பிடுவதற்கு கேள்விக்குறியாய் மாறுகிறது. அதே போன்றுதான் எதில் நடுநிலை இருக்கிறதோ அந்த உணவு பண்டம் மக்களுக்கு மத்தியில் செல்வாக்காய் இருக்கிறது. அதே போன்றுதான் காரியங்களில் மாத்திரமல்ல, வணக்கத்திலும் கூட அல்லாஹ் நடுநிலையை எதிர்பார்க்கிறான். ஆர்வத்தோடு 1000 ரக்காயத்துக்கள் ஒருவர் தொழுகிறார், ஆர்வத்தோடு பல்வேறு குர்ஆனினுடைய பகுதிகளை ஓதுகிறார், தன்னிடத்தில் பணம் இருக்கிறது என்ற ஆர்வத்தோடு ஒருவர் அதிகமான சதக்காக்களை செய்து விடுகிறார். அடுத்த நாள் ஆர்வம் குறைந்து போனது, மஸ்ஜிதின் பக்கம் ஆள்களை பார்க்க முடியவில்லை, குர்ஆனை தொடுவதற்கு நேரம் இல்லை, சதக்காக்கள் முற்றிலுமாக விட்டுவிட்டார். இப்படிப்பட்ட நபர்களை அல்லாஹ் இருக்கிறான். எல்லா நிலையிலேயும் நடுநிலை சிந்தனை உடையவர்களை அல்லாஹ் வரவேற்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸதா, இதற்காக வேண்டித்தான் இந்த சமுதாயத்தை நடுநிலை சமுதாயமாக ஆக்கியிருக்கிறோம். நடுநிலை சமுதாயம் என்று சொன்னால் நாளை மறுமையிலும் எல்லாருக்கும் முன்னால் சொர்க்கம் செல்லக்கூடிய சமுதாயமாய், மற்ற சமுதாயம் வந்து நம்மிடத்தில் தீர்ப்பு கேட்கக்கூடிய சமுதாயமாய், நீதி வழங்குவதில் நடுநிலை சமுதாயமாய் நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதன் தன்னுடைய இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சதக்கா செய்கிறார். அவரை மக்கள் எல்லாம் போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள். இவர் மிகப்பெரிய செல்வந்தர், தனவந்தர், வாரி வழங்கக்கூடிய வள்ளல் சொல்லுகிறார்கள். அடுத்த நாள் தன் கையில் எதுவும் இல்லை என்பதற்காக வேண்டி எதையும் செய்யாமல் விட்டு விடுகிறார். இப்பொழுது மக்கள் பேசுவார்கள், இவர் மிகப்பெரிய கஞ்சனாக இருக்கிறார்.
அல்லாஹ் இப்படிப்பட்ட செயல்களை அல்லாஹ் வெறுக்கிறான். குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. அந்த முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் செலவு செய்யும் பொழுது வீணாகவும் செலவு செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்களே. வகான பைன தாலிக கவாமா, இரண்டுக்கும் மத்தியில் நடுநிலையாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் முஃமின்கள் என்று அல்லாஹ் ஒரு முஃமினுடைய தன்மையை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப எல்லா விஷயத்திலேயும் நடுநிலை கையாள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். இந்த செயலைத்தான் தனக்கு ரொம்ப பிடித்தமானது என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அஹ்சன் என்ற வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவதுண்டு. குல் இபாதி இல்லதி யகூலு அல்லதி ஹிய அஹ்சன். நபியே, எனது அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தன் வாழ்க்கையில் எது மிகச்சிறந்ததோ அதை அவர்கள் பின்பற்ற வேண்டும். தொழுகையாக இருந்தால் நடுநிலையை கையாள வேண்டும், நோன்பாக இருந்தால் நடுநிலையை கையாள வேண்டும், வணக்கமாக இருந்தால் நடுநிலையை கையாள வேண்டும், அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். ஒழுக்கத்துடைய விஷயத்திலேயும் சரி, நடையுடைய விஷயத்திலேயும் சரி, அல்லாஹ் நடுநிலையை கையாள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். நபியுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வக்ஸித் ஃபீ மஷ்யிக், நபியே நீங்கள் நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள், நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள். எந்த இடத்தில் நியாயம் இருக்கிறதோ, நீதி இருக்கிறதோ, அவர்களை நீங்கள் நீதியை நீங்கள் கையாளுங்கள் என்பதாக பெருமானாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அது எல்லா விஷயத்திலேயும் சரி, மார்க்கத்துடைய விஷயத்திலேயும் நடுநிலையை அல்லாஹ் பார்க்கிறான். ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இய்யாக்கும் வல் குலு, உங்களிடத்தில் மிகைப்பாக குலு என்று சொன்னால் வரம்பு மீறுதலை உங்களிடத்தில் நாங்கள் எச்சரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஃபித்தீன், மார்க்கத்துடைய விஷயத்தில் நீங்கள் ஒருபோதும் வரம்பு மீறி விடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப மார்க்கத்துடைய விஷயத்திலேயும் சரி, ஒன்றுமில்லாமல் இருப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறான். அதே நேரத்தில் வரம்பு மீறுதலையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து சொல்லி காட்டுகிறார்கள். ஹைருல் உமூரி அவ்சத்துஹா, காரியங்களிலேயே மிகச்சிறந்தது எது தெரியுமா? அது நடுநிலையை கையாள்வதுதான் என்பதாக சொல்லி காட்டுகிறார். உலகத்துடைய விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். உலகத்துடைய விஷயத்தில் ஒரு மனிதன் கடுமையான வேலை செய்கிறான். 24 மணி நேரத்திலே சுமார் 17 மணி நேரம் ஒருவன் வேலை செய்கிறான் என்று சொன்னால் உடலில் பலகீனம் ஏற்பட்டு போகிறது, தூக்கமின்மை ஏற்பட்டு போகிறது, இருக்கக்கூடிய எஞ்சிய எந்த வேலைகளையும் அவனால் சொல்ல செய்ய முடியாமல் ஆகிறது. இது உடல் ரீதியில் மாத்திரமல்ல, மற்ற எல்லா ரீதியிலையும் அல்லாஹ் நடுநிலையை எதிர்பார்க்கிறான். நமக்கெல்லாம் தெரியும், கால்பந்து வீரர் ரொனால்டு இவர் கடுமையாக உடற்பயிற்சி செய்தார். தொடர்ந்து 17 மணி நேரங்கள் உடற்பயிற்சி செய்தார். அதனால் அவருடைய உடல் சோர்ந்தது. எந்த நேரத்தில் எப்படி விளையாட வேண்டும் என்பதையும் அவர் தன்னுடைய இந்த பாதிப்பு விளையாட்டில் ஏற்படுத்தியது. மருத்துவர்கள் உடனே அவர்களுக்கு பதிலளித்தார்கள், நீங்கள் மிகைப்பாக அதிகமாக உடற்பயிற்சி செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள், அதற்கென்று ஒரு நேரத்தை நிர்ணயிங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார்களே. உலகத்தினுடைய பணக்காரர்கள் தன்னுடைய எல்லா செயல்களையும் நடுநிலையாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய படிப்பினையின் மூலமாக மிகப்பெரிய பணக்காரர்கள் கூட நடுநிலை சிந்தனையை கையாண்டிருக்கிறார்கள் என்பது வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கிறோம். வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். உலகத்தினுடைய நம்பர் 1 பணக்காரர் பில்கேட்ஸ். இவர் இந்த மைக்ரோசாஃப்ட் என்னும் நிறுவனத்தை வைத்திருக்கிறார். இவர் நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் கடுமையான முறையில் இவர் தன் உழைப்பை போடுகிறார், தூக்கத்தை குறைக்கிறார், கடுமையாக உழைக்கிறார். மக்கள் எல்லாம் நினைக்கிறார்கள் கடுமையாக ஒருவர் உழைத்தால் தான் வாழ்க்கையில் முன்வர முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நடுநிலையாக நிரந்தரமான உழைப்பை அல்லாஹ் உயர்வுக்கு காரணமாக வைக்கிறான். இவர் கடுமையாக உழைக்கிறார். ஒரு நேரத்திலே தூக்கம் இல்லாததின் காரணமாய் மிக உடல் ரீதியான பாதிப்பை அவர் சந்திக்கிறார். அதற்கு பிறகு மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், கடுமையை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள், நடுநிலையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள், இதனால் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் வருவதோடு நல்ல சிந்தனைகள் பிறக்கும் என்பதாக சொல்ல, அதற்கு பிறகு தன் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய எல்லா ஊழியர்களுக்கும் 8 மணி நேரத்தினுடைய ஒர்க்கிங் டே, அதாவது வேலை செய்யும் நேரமாக அவர் நிர்ணயிக்கிறார் என்று சொன்னால் யோசித்து பார்க்கிறோம். உலக ரீதியிலேயும் நடுநிலையை அல்லாஹ் விரும்புகிறான், மார்க்கத்துடைய ரீதியிலேயும் அல்லாஹ் நடுநிலையை விரும்புகிறான் என்று சொன்னால், எந்த இடத்தில் அதிகமாக அதிகமாக செலவினங்கள் இருக்கிறதோ, கடுமையான செலவினங்கள் இருக்கிறதோ, அந்த இடத்திலேயும் அல்லாஹ் பொருளாதாரத்தினுடைய மந்த நிலையை ஏற்படுத்துகிறான். சில நாடுகளில் பார்க்கிறோம், உணவு பழக்க வழக்கங்கள் கடுமையான வீண் விரயங்கள். ஒரு சில நாடுகளிற்கு உணவே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் இன்னொரு சில நாடுகள் உணவு பழக்கத்தில் கடுமையான வீண் விரயங்கள் செய்து தங்களுடைய எஞ்சிய உணவுகளை கடலில் போய் கொட்டுவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நாடுகள் காலப்போக்கிலே அவர்கள் வறுமையை எதிர்கொள்வதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. யோசித்து பார்க்கிறோம், எல்லா விஷயத்திலேயும் நடுநிலை மேற்கொண்டிருப்பதை குர்ஆனும் சரி ஹதீஸும் சரி நமக்கு பல்வேறு விஷயங்களில் சொல்லி காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில் எடுத்து பார்க்கிறோம். ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையை தெரிந்து கொண்ட சஹாபாக்கள் பெருமானார் அதிகமாக நோன்பு வைப்பார்கள், எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டே இருப்பார்கள், எப்பொழுதுமே நோன்பு குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக நினைத்து ஒரு தோழர் வருகிறார். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீட்டிற்கு இடத்தில் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை சந்தித்து சொல்லுகிறார், இனிமேல் என்னுடைய வாழ்நாள் ஃபுல்லா நான் நோன்பு வைக்கப் போகிறேன் என்று சத்தியமிட்டு போய்விட்டார். இன்னொருவர் வருகிறார், ரசூலுல்லாஹ்வை போல நான் பகல் காலத்தில் முழுவதும் தொழுது கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறார். இன்னொருவர் வந்தார், நான் இனிமேல் திருமணமே செய்ய மாட்டேன் என்று சத்தியமிட்டு சென்று விட்டார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறார்கள். அந்த மூன்று நபர்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவழைத்து அவர்களிடத்தில் விசாரணை செய்கிறார்கள். நீங்கள் இன்னென்ன விஷயத்தில் நீங்கள் சத்தியம் செய்தீர்களா என்று கேட்கிறார்கள். அந்த மூன்று நபர்களும் சொன்னார்கள், நஅம், ஆம் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை விட நான் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன். நான் சில நேரம் நோன்பை வைக்கிறேன், சில நேரம் நோன்பை விடுகிறேன். நான் சில நேரம் தொழுது கொள்கிறேன், சில நேரம் ஓய்வு எடுக்கிறேன். நான் திருமணமும் முடித்திருக்கிறேன், அதற்காக நான் திருமணம் முடிக்காமல் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனில் வரம்பு மீறும் சில சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகிறார்களே. ஆனால் மார்க்கத்துடைய விஷயத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களில் மார்க்கத்தில் வரம்பு மீறுதலையும் ரசூலுல்லாஹ் கோடிட்டு காட்ட இருக்கிறார்கள். பல்வேறு சஹாபாக்களுடைய சம்பவங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அப்போ ஒரு நேரத்திலே தொடர்ந்து ஒருவர் அமலை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நபர்களும் சில நபர்கள் தஸ்பீஹாத்துக்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ந்து செய்ய வேண்டுமே தவிர ஒரு நாள் செய்வது இன்னொரு நாள் விட்டு விடுவது, இதை அல்லாஹ் வெறுக்கிறான். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தனக்கு எந்த ஒரு தேவை ஏற்பட்டாலும் கடுமையாக செலவு செய்ய மாட்டார்கள், இஸ்ராஃப் செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் வீண் விரயம் என்பது இருக்காது. அவர்கள் உடை அணிந்தாலும் கூட சாதாரண உடையை அணிவார்கள். தன்னுடைய உடலை மறைப்பதற்கு தேவையான ஆடையை மாத்திரம் அணிவார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, அன்தும் ஹலீஃபா, நீங்கள் ஒரு அரசராக இருக்கிறீர், ஒரு உயர்ந்த உடையை அணிந்து கொள்ளலாம் அல்லவா என்று அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. உடனே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அவசியத்தை பூர்த்தி செய்வதற்கு அது போதுமான உடை போதுமானதை தவிர வீண் செலவு என்பது நம்முடைய மார்க்கத்தில் ஏற்புடையதல்ல என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் கஞ்சத்தனம் என்பது வேறு, தேவையை பூர்த்தி செய்வது என்பது வேறு. நம்முடைய மக்களிடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஆடம்பரம் என்பது வேறு, தேவையை பூர்த்தி செய்வது என்பது வேறு.
இப்பொழுது மக்களுக்கு நமக்கு என்ன புரிய வேண்டும்? ஆடம்பரத்திற்கும் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் மத்தியில் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மார்க்கம் தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஆகுமாக்குகிறது, ஆடம்பரத்தை மார்க்கம் வெறுக்கிறது. எல்லா சஹாபாக்களும் இதை விளங்கி வைத்திருந்திருக்கிறார்கள். கோபத்தினுடைய விஷயத்திலேயும் சரி, கோபப்படும் போதும் சரி, அதில் நடுநிலையை பெருமானாருடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். ஒருவர் வேகமாக ஒரு அரபி, காட்டரபி வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோளில் துண்டை போட்டிருக்கிறார்கள். கடன் பெற்ற பெருமானார் தோளில் துண்டை போட்ட நிலையில் நின்று கொண்டிருக்க, அவர் வேகமாக வந்து தோளுடைய இரண்டு துண்டையும் பிடித்து இழுக்கிறார். இழுத்ததுதான் அந்த தோளின் துண்டினுடைய அச்சு பெருமானாருடைய கழுத்தில் படுகிறது. பெருமானாருடைய கழுத்தில் படுகிறது. பிறகு அவர் கேட்கிறார், முஹம்மதே, கொடுத்த கடன் என்னானது, இன்னும் ஏன் நீங்கள் தரவில்லை என்று கடுமையான வார்த்தையிலே சொல்லியிருக்கிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடன் பெற்றது என்பது உண்மைதான், ஆனால் இதில் கேட்கும் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள் என்பதாக சொல்லி அருகில் இருந்த ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கடனை பெற்றுக் கொடுக்கிறார்களேயானால் கோபத்துடைய விஷயத்திலேயும் சரி வரம்பு மீறுதலை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வெறுக்கிறது. எல்லா விஷயத்திலேயும் நடுநிலையை சிந்தனையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இடத்தில் கொண்டு வருகிறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் மார்க்கத்திலே வரம்பு மீறுதலான விஷயத்திலேயும் எந்த ஒரு செலவும் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனத்தையும் அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. அந்த முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் தன்னுடைய எல்லா செயல்களிலேயும் நடுநிலையை அவர்கள் கையாள்வார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். நம்முடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கிறோம். சஹாபாக்கள்ல பல்வேறு நபர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களை சரியாக பயன்படுத்தினார்கள், தனக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை சிறப்பட செயல்படுத்தார்கள். அதிலே பல்வேறு சஹாபாக்கள், ஹஜ்ரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுத்தான். அந்த பொருளாதாரத்தின் மூலமாக மக்களுக்கு கியாமத் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பிஅரே மஊனா என்னும் ஒரு கேணியை அந்த நேரத்தில் வாங்கி முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்தார்கள். அந்த நேரத்திலே எப்படிப்பட்ட நேரம், முஸ்லிம்களுக்கு தண்ணி இல்லாத நேரம், தண்ணீருக்கு சிரமப்பட்டு கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் அல்லாஹ் தனக்கு கொடுத்த பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு தண்ணீரை எடுத்துக்கொள்ளக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஹஜ்ரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி செய்து காட்டுகிறார்கள். இதற்குத்தான் சதகத்தை ஜாரியா என்று சொல்லுவாங்க.
ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, வைதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இன்கத்தா அமலுஹு குல்லு, அவனுடைய எல்லா காரியங்களும் துண்டித்து விடுகிறது, அவனுடைய நன்மை துண்டித்து விடுகிறது, தீமையின் வாசல்கள் அடைக்கப்பட்டு விடுகிறது. இல்லா சலாத்தா, ஒரு மூன்று அமல்களை தவிர என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய எல்லா அமல்களும் துண்டித்து விடுகிறது, மூன்று அமல்களை தவிர என்று சொல்லிவிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஊலா, அவனுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய வாரிசை ஒருவன் விட்டு செல்லுகிறான். அவன் இறந்த பிறகும் அவனுக்காக வேண்டி அந்த வாரிசு துஆ செய்து கொண்டே இருக்கிறது, நல் அமல்களை செய்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இதையும் அல்லாஹ் இவருக்கு நன்மையாக தந்து விடுகிறான். இரண்டாவது விஷயமாக சொல்லி காட்டுகிறார்கள், சதகத்துன் ஜாரியா. சதகத்துன் ஜாரியா, ஒரு மனிதர் உயிரோடு இருக்கக்கூடிய காலத்தில் அழியாத ஒரு மஸ்ஜிதாக கட்டி விடுகிறார் அல்லது மஸ்ஜிதுக்கு ஏதேனும் உதவிகள் செய்கிறார் என்று சொன்னால் அந்த அவர் செய்த உதவி இருக்கும் காலம் எல்லாம் அதனுடைய நன்மையை அல்லாஹ் அவருக்கு தொடர்ந்து வழியனுப்பி கொண்டே இருக்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியதை போல சஹாபாக்கள் தன் வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்திருக்கிறார்கள். அதனால் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற சஹாபாக்கள் நிரந்தரமாக அழியாத சதக்காவை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்களே. இன்னும் சில சஹாபாக்கள் இருந்தார்கள், பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹ் அவர்களை சோதனையில் ஆழ்த்தி விட்டான், சோதனையில் ஆழ்த்தி விட்டான். ஒரு சஹாபி ஒருவர் தொழுது கொண்டிருந்தார். பெருமானார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சஹாபாக்கள் எத்தனை நபர்கள் வந்திருக்கிறார்கள் என்று பார்ப்பது ரசூலுல்லாஹினுடைய வழமை. தொழுகை முடித்த பிறகு அந்த தோழர் வேகமாக வீட்டிற்கு சென்று விடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாட்கள் அவரை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தொழுகை முடித்ததும் வேகமாக வீட்டிற்கு செல்லுவதை பார்க்கிறார்கள். அடுத்த நாள் ரசூலுல்லாஹ் அவரை அழைத்து கேட்கிறார்கள், தோழரே என்ன ஆனது, இவ்வளவு வேகமாக வீட்டுக்கு செல்லுகிறீரே என்று கேட்டவுடன் அவர் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் ஒரே ஒரு ஆடை இருக்கிறது, என்னுடைய மனைவியும் வீட்டில் இருக்கிறாள், மனைவியிடத்தில் ஆடை எதுவும் இல்லை, நான் போட்ட ஆடையை வச்சுத்தான் அந்த மனைவி வீட்டில் உடுத்தி கொண்டு அவளும் தொழுக வேண்டும், நிர்வாணமான நிலையில் தொழுவதற்கு அனுமதி இல்லை. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதே நிலையில் நீடித்திரு, அல்லாஹ் உனக்கு இன்னும் செல்வத்தை பெருக்குவான் என்று சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு பொருளாதாரத்திற்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, நீ பொறுமையை மேற்கொள், அல்லாஹ் இதில் உனக்கு சிறந்ததை தருவான். இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு பொருளாதாரத்திற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று அடம் பிடிக்கிறார். பெருமானார் அவருக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். காலங்கள் கழிகிறது.
ஒரு இடத்திலிருந்து அவருக்கு அன்பளிப்பாக ஒரு ஆடு ஒன்று கிடைக்கிறது. அந்த ஆட்டை போய் சந்தையில் விற்பனை செய்கிறார். 2 ஆடு வாங்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு லாபம் கிடைக்கிறது. அந்த ஆட்டை வாங்கி 3 ஆடுகள் வாங்குகிறார். இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டே வர அவருடைய ஒரு பெரிய ஆட்டு மந்தையாக உருவாகிறது. ஆட்டு மந்தையாக உருவாகிறது. ஒவ்வொரு தொழுகைக்கும் சரியான முறையில் ஆஜராகி கொண்டிருந்த அந்த தோழர் நாளடைவிலே தொழுகைக்கு தாமதமாக வந்து கொண்டிருந்தார். தாமதமாக வந்து கொண்டிருந்தார். காரணம், ஒரு நேரத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்தார், ஏழ்மை நிலையில் இருந்தார். அல்லாஹ்வையும் ரசூலையும், அல்லாஹ்வை சரியான முறையில் தொழுது கொண்டிருந்தவரும் திக்ர் செய்து கொண்டிருந்தவரும் நேரத்திற்கு மஸ்ஜிதிற்கு ஆஜராகி கொண்டிருந்தவர் இன்றைக்கு பொருளாதாரத்தினுடைய கொஞ்சம் மிகுதியின் காரணமாய் இன்றைக்கு தொழுகை அவருக்கு தாமதமாக போனது. காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. ஆட்டு மந்தை பல பல மந்தைகளாக, ஒட்டக மந்தைகளாகவும் மாட்டு மந்தைகளாகவும் செல்வத்தில் பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. இப்பொழுது ஒவ்வொரு தொழுகைக்கும் பார்த்து கொண்டிருந்த இந்த யாலா என்ற சஹாபி இப்பொழுதெல்லாம் தொழுகைக்கு பார்க்கவே முடியவில்லை. சஹாபாக்கள் எல்லாம் ஒவ்வொரு சமயத்திலும் சென்று தொழுகைக்கு அவரை நினைவூட்டுவார்கள். இப்பொழுதெல்லாம் அவரை பார்க்க முடியவில்லை. வேகமாக இப்பொழுது அவர் யோசிக்கிறார், மதீனா நகரத்திற்குள் இருந்தால் இடம் போதுமான அளவிற்கு இல்லை, மந்தைகளை வைத்துக் கொள்ளுவதற்கு சிட்டியில் போதுமான இடம் இல்லை. எனவே சிட்டியை விட்டு வெளியே ஒரு பெரிய இடத்தை வாங்குகிறார். மந்தைகளை எல்லாம் அங்கு சென்று அங்கு வைத்து மேய்த்து கொண்டு விற்பனையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார செல்வந்தராக மாறுகிறார். காலங்கள் செல்லுகிறது. ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக அண்ணலம் பெருமானார் 2 தோழர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அவரிடத்தில் இத்தனை ஆடும் இத்தனை மாடும் இத்தனை ஒட்டகம் இருக்கிறது, எனவே ஜக்காத் இத்தனை என்னென்ன பொருள் வரும் என்று பெருமானார் பட்டியலிட்டு அவருக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். பார்க்கிறார், ஜக்காத்தை கொடுக்கும் அளவை பார்க்கிறார். பார்த்துவிட்டு சொல்லுகிறார், இது என் சொந்த கையினால் சம்பாதித்ததல்லவா, நான் எதற்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சொல்லுவதுண்டு, மனிதனுக்கு செல்வம் கொடுக்கப்படும் முன்னால் மனிதன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹ்வின் பக்கம் வந்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் அபிவிருத்தியை ஏற்படுத்திவிட்டால் அவன் மறுபடியும் தன் அழுச்சாட்டியத்தில் மூழ்க ஆரம்பித்து விடுகிறான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم إذا ذهب إلى أهله يتمتع. குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் மனிதனை பற்றி சொல்லுவதுண்டு. கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் இனிமேல் நாம் உயிர் வாழ மாட்டோம் என்ற உச்சகட்ட நிலைக்கு வந்திருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆவை கேட்கிறான். அல்லாஹ் அந்த கஷ்டத்திலிருந்து அவனை நீக்கிவிட்டால் உலகத்திற்கு வந்த பிறகு மனிதன் தன் மறுபடியும் தன் அழுச்சாட்டியத்தை ஆரம்பித்து விடுகிறான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார்.
அதே போன்றுதான் இந்த தோழருக்கு அல்லாஹ் ஒரு நேரத்தில் பொருளாதாரத்தினுடைய மந்த நிலை இருந்தது, கஷ்டத்தில் இருந்தார், சிரமத்தில் இருந்தார். அல்லாஹ் பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுத்தான். காலங்கள் உருண்டோடியது, மிகப்பெரிய செல்வந்த நிலையை மாறிவிட்டார். ஆனால் பழைய நிலையை அவர் மறந்துவிட்டார். சத்தியமான்களுக்கும் நல்லவர்களுக்கும் சீதேவிகளும் உடைய பழக்கம் என்னவென்றால் தன்னுடைய பழைய நிலையை எப்பொழுதும் மறக்க மாட்டார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நேரத்திலே ஆடு மேய்ப்பதற்கு கூட தகுதியில்லை என்று அவருடைய தந்தையால் திட்டப்பட்ட உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு ஒரு நேரத்தில் தன்னுடைய உடலில் 18 ஒட்டுகள் இருந்த உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பில் வந்து அரியணையில் அமர்ந்த பிறகு ஒவ்வொரு நாள் இரவும் தூங்குவதற்கு முன்னால் ஒரு சிறு அறைக்கு சென்று விட்டு வருவார்களாம். ஒரு சிறு அறையில் சென்று விட்டு 10 நிமிடங்கள் இருந்து விட்டு வருவார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்கள், ஒவ்வொரு நாள் தூங்குவதற்கு முன்பும் எதற்காக வேண்டி இந்த அறைக்குள் சென்று விட்டு வருகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஆடு மேய்க்கக்கூடிய நேரத்திலே என்னுடைய ஆடையில் 18 ஒட்டுக்கள் இருந்தது. என்னுடைய தந்தை என்னை சொன்னார், ஆடு மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லை, ஏனென்றால் அந்த நேரத்தில் ஒரு ஆடு ஒன்றை தொலைத்து விட்டு வந்து விட்டேன். தந்தை திட்டினார். அப்பொழுது அணிந்த ஆடையை இன்று வரைக்கும் நான் அந்த அறையில் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். நான் அமீருல் முஃமினீனாக மாறிய பிறகும் கூட என்னுடைய பழைய நிலையை நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இன்று வரைக்கும் அல்லாஹ்விற்கு நான் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறேன் என்று கூறி காட்டுகிறார்களே. அப்ப நல்லோர்களுடைய பழக்கம் இது. அவர்கள் தன்னுடைய பழைய நிலையை நினைத்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டிருப்பார்கள். யா அல்லாஹ், நான் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தேன், இன்றைக்கு என்னை எப்படி உயர்த்தி இருக்கிறாய், நான் கண்ணியமான நிலையில் அல்லவா என்னை நீ வைத்திருக்கிறாய். ஒரு காலத்தில் நான் பாவம் செய்து கொண்டிருந்தேன், மஸ்ஜிதின் பக்கம் வராதவனாயிருந்தேன், பல நபர்களை கஷ்டம் கொடுக்கக்கூடிய நபராயிருந்தேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு அல்லாஹ் நல்ல சிந்தனையை தந்திருக்கிறாய், மஸ்ஜித் பக்கம் வரக்கூடிய பாதத்தை கொடுத்திருக்கிறாய், உன் பக்கம் செலவழிக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று நல்லோர்கள் புகழுவார்கள். அதற்கு மாற்றமாக தீயோர்கள் சொல்லுவார்கள், இது என்னுடைய உழைப்பால் வந்தது, என்னுடைய கெட்டிக்காரத்தனத்தால் வந்தது, நான் உஷாராக இருந்தேன், இன்றைக்கு நான் நன்றாக இருக்கிறேன், அன்றைக்கு மட்டும் நான் அதை செய்யவில்லை என்றால் இன்றைக்கு நான் எப்படியோ போயிருப்பேன் என்று தன்னை பற்றித்தான் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள் என்று இதன் மூலமாக நமக்கு உணர்த்தப்படுகிறது. பெருமானாரிடத்தில் சொல்லப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், அவர் தன்னுடைய ஜக்காத்தை தர மறுத்து விட்டார் என்பதாக சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரிடத்தில் இனிமேல் ஜக்காத்தை நீங்கள் யாரும் வாங்காதீர்கள் என்று கட்டளையிட்டார்கள்.
கட்டளையிடவே இந்த விஷயம் அவருக்கு தெரிந்தது. அழுகிறார், புலம்புகிறார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுக்க வேண்டிய ஜக்காத்துடைய செல்வத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறார். பெருமானார் வாங்க மறுத்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு பெருமானாருடைய ஆட்சி காலம் கழிகிறது. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் காலம். அவர் பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டு ஓடோடி வருகிறார். இப்பொழுது நீங்கள் ஹலீஃபா அமீருல் முஃமினீனாக இருக்கிறீர், உங்களிடத்தில் நீங்கள் ஜக்காத்துடைய பொருளை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள், ரசூலுல்லாஹ்வே வாங்க மறுத்த ஜக்காத்தினுடைய பொருளை என்னாலும் வாங்க முடியாது என்று மறுத்து விடுகிறார்கள். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் காலத்திலும் அவருடைய ஜக்காத்துடைய பொருள் மறுக்கப்பட்டது. இதே நிலையிலேயே அவர் வஃபாத்தாகிவிட்டார் என்ற வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவது அதுதான். மார்க்கத்துடைய விஷயத்திலேயும் சரி, உலகத்துடைய விஷயத்திலேயும் சரி, ஒரு நேரத்தில் ஆர்வக்கோளாறினால் அதிகமாக செய்து கொள்ளுவது, இன்னொரு நேரத்தில் ஒன்றுமில்லாமல் விட்டு விடுவதை அல்லாஹ் வெறுக்கிறான். எல்லா நிலையிலையும் நடுநிலை சிந்தனையை கையாள்வதை அல்லாஹ் தொடர்ந்து விரும்புகிறான். அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஈயாக்கும் வல் ஹசத் ஈயாக்கும் வகதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்த வஸதா, உங்களை நடுநிலையான சமுதாயமாக உம்மை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் இந்த உம்மத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட எல்லா செயல்களிலேயும் நடுநிலையை கையாளக்கூடிய மக்களாய் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. மார்க்கத்துடைய விஷயத்திலேயும் சரி, உலகத்துடைய விஷயத்திலேயும் சரி, நடுநிலையாக நேர்த்தியான சிந்தனை உடையவர்களாய் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா.